வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 7-6 பால் கறவை கொண்ட ஒரு மாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7 லிட்ரு, ஒரு சாயங்காலம் ஒரு 6 லிட்ரு கறக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 5-6 நம்ம வந்து கேரண்டி கொடுக்கலாம் பால் கறக்குங்கிற மாதிரி. பார்த்தீங்கன்னா மாடு நல்ல ஹைட் வெயிட்டான மாடு. இதில் ஒரு எலும்பு கூட எதுவும் தெரியாமல் நல்லா மேய்ச்சல் முறையில் நல்லா மேய்கிற மாடு. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். மாடு எந்த இதுவும் அந்தளவுக்கு சோடை இல்லாமல் நல்ல தரமான மாடு தான். இது வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். இதோட கண்டு பார்த்தீங்கன்னா பொட்டை கண்டு போட்டிருக்கு. நல்லா செவலை மரக்கண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கண்டு பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு 15 நாள் ஆயிருக்கு. இதோட பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா கண்டு நல்லா ஆரோக்கியமாக நல்லா இதாக இருக்குது. கண்டு வந்து பொட்டை கண்டு, அதனால் தாராளமாக வாங்கலாம் மாடு. மாட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்காரங்க 50 ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு 45லேருந்து 47 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் மாடு வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. ரெண்டாவது ஈத்து மாடு இப்போ தான் வந்து கடை சேர்ந்துருக்கு. பல் வந்து எட்டாவது பல் வந்து முளைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். மாடு நல்லா வந்து புல் இதெல்லாம் மேய்கிற மாடு தான். இந்த பேப்பர் இந்த மாதிரி இது சாப்பிடாத மாடு. தைரியமாக நம்பி வாங்கலாம். கறவைக்குனா ஏற்ற மாடு. இது வேணுங்கிறவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் போட்டு விட்றேன். வேணால் நேரடியாக வந்து பேசி பார்த்து வாங்கிக்கலாம். மடு பார்த்திங்கன்னா நாங்கள் பால் கறந்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எடுத்தோம். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மடு உங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. நம்ம கறவை நோட்டு இதெல்லாம் பார்த்தோம். கொஞ்சம் 6-5 கறந்துருக்காங்க. அதனால் 6-5 கேரண்டி கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். இந்த மாடு இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பரமக்குடி பக்கத்தில் தேனா புதுக்கோட்டை வளையநந்தலுக்கு இடையில ஒரு கிராமத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். நேரடியாக போய் பார்த்து அனுசரித்து வாங்கி கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.